ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியோட வீட்டில் வந்து காவேரியோட தங்கச்சிக்கு வந்து அப்படியே நலங்கெல்லாம் வச்சுன்னு இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல குமரனை வந்து கூப்பிடுவாங்க, வா குமரா, நீ தான் வைக்கணும், நீ தாண்டா தாய் மாமான்னு வந்து உடனே குமரனுக்கு அப்படியே நலங்கு வைக்கும் போது அப்படியே கண்லேருந்து ஆனந்த கண்ணீர் வரும். என்னும் போது ஏன் மாமா அழுவுறேன்ட்டு கேட்கும் போது நர்மதா கேட்கும் போது, இல்லை நினச்சேன் அழுந்தேன்னும் போது, இல்லை மாமா நீ ஏதோ நினைக்கிறேன்னும் போது, ஏன்னா குமரனுக்கு ரொம்ப வசதி வாய்ப்பு இருந்தால் நர்மதாவுக்கு நிறைய நகைலாம் வாங்கி கொடுக்கணும், இந்த ஃபங்க்ஷன் வந்து அவர் தலைமையிலேயே நடக்கணும்னு ஆசைப்பட்றாரு. ஏதோ ஏழ்மையான மாமா, அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வசதிக்கு வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்கிற மாமா, உன் மனசே எனக்கு போதும் மாமா, நீ என்ன நினச்சி ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ன்ட்டு சொல்லும் போது, பாரு சின்ன பொண்ணு எல்லாமே புரிஞ்சு வச்சுன்னுக்குதுன்ட்டு அப்படியே குமரன் வந்து சொல்லுவார். சரி சரி சீக்கிரம் எல்லாம் நலங்கு வைங்க, சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவீங்கன்னும் போது ஒவ்வொருத்தராக நலங்கு வச்சுனே இருக்கிற டைமில் காவேரிக்குள்ளே வந்து ஒரு மனசில் வந்து ஒரு பி பயம் வந்துனே இருக்குது. எங்கே விஜய் வந்து ஏதாவது பண்ணிட போகிறாரு, விஜய் எதையும்